வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் இயற்கை மருத்துவம். இது வெறும் ஒரு மருத்துவ முறைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நீங்களே உங்களுக்கு மருத்துவராக மாறுறதுக்கான ஒரு கலை.
சரி வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஏன் நம்ம கையில எதுவுமே இல்ல, எல்லாம் டாக்டர் கையில தான் இருக்குன்னு ஒரு கையற நிலைய நம்ம உணர்றோம்? நம்ம ஆரோக்கியம்ங்கிறது நம்ம கட்டுப்பாட்டிலேயே இல்லாத ஒரு பெரிய புதிரா ஏன் நமக்கு தெரியுது? இந்த உணர்வு எங்கிருந்து தான் வருது?
இங்கேதாங்க இயற்கை மருத்துவம் மொத்த பார்வையுமே மாத்துது. அதோட அடிப்படை கொள்கை ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகள் சேர்றது தான் நோய், அத உடம்ப விட்டு வெளியேத்துறது தான் குணம். அவ்வளவுதான். இந்த ஒரு வரியில தான் ஆரோக்கியத்தோட முழு ரகசியமே அடங்கியிருக்கு.
அப்போ அந்த அந்நிய பொருள், அதாவது கழிவுனா என்ன, அது எங்கிருந்து தான் வருது, நோயோட உண்மையான மூல காரணத்தை இப்போ நம்ம தெளிவா புரிஞ்சிக்கலாம் வாங்க.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இயற்கை மருத்துவம் சொல்ற கழிவுனா வெளியில இருந்து வர்ற தூசியோ புகையோ மட்டும் இல்ல. நம்ம உடம்புக்குள்ளேயே கிட்டத்தட்ட 60 ட்ரில்லியன் செல்கள் இருக்குல்ல, இந்த செல்கள் தினமும் லட்சக்கணக்கில் இறந்து புது செல்கள் உருவாகுது. அப்படி இறந்து போன செல்கள் தான் நோய்க்கான முதல் மற்றும் முக்கியமான கழிவு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இந்த கழிவுகளை வெளியேத்துறதுக்கு நம்ம உடம்பே 7 சூப்பரான வழிகளை வச்சிருக்கு. வியர்வை, மூச்சுக்காத்து, மலம், சிறுநீர், சளி, கோழை, அப்புறம் கண்ணுல வர்ற அழுக்கு. இந்த 7 வழிகள்ல ஏதாவது அடைப்பு ஏற்படும் போதுதான் பிரச்சனை, அதாவது நோய் ஆரம்பிக்குது.
நம்ம உடம்பு இந்த கழிவுகளை வெளியேத்துறதுக்கு இயற்கை நமக்கு வெளியில இருந்தும் சில கருவிகளை கொடுத்திருக்கு. அதுதான் பஞ்சபூதங்கள். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுதான் நம்மளோட நேச்சுரல் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்னு சொல்லலாம்.
முதல்ல பூமி. மண் குளியல் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது உடம்புல இருக்கிற சூட்டை குறைச்ச ரத்த அழுத்தத்தை சரி பண்ணும். இது வெறும் ஒரு சிகிச்சையா மட்டும் பார்க்காதீங்க. நம்மள படைச்ச அந்த பூமி தாயோட திரும்பவும் கனெக்ட் ஆகுற ஒரு அற்புதமான அனுபவம் இது.
அடுத்து ரெண்டாவதா நீர். நீர் சிகிச்சைகள் உள்ள இருந்தும் வெளியே இருந்தும் நம்ம உடம்பு சுத்தப்படுத்துது. குறிப்பா எனிமா மூலியமா குடலை சுத்தம் செய்யும்போது பல நோய்களோட ஆணி வேரான மலச்சிக்கலை நீக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவதா நெருப்பு, அதாவது நம்ம சூரியன். நாம பல நேரங்கள்ல சூரிய ஒளிய ஒரு ஆபத்தா பாக்குறோம். ஆனா அதுதான் நம்மள குணப்படுத்துற ஒரு பெரிய சக்தி. சூரிய குளியல் எடுக்கும்போது நமக்கு தேவையான வைட்டமின் டி கிடைக்குது, உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது, முக்கியமா வியர்வை மூலமா கழிவுகள் வெளியேறுது.
நாலாவதா காற்று. சும்மா மூச்சு விடுறதுல என்ன இருக்குன்னு நினைக்கலாம். ஆனா அதுலதான் ஒரு மகத்தான குணமாகவும் சக்தி இருக்கு. சரியான மூச்சு பயிற்சிகள், அதாவது பிராணாயாமம் செய்யும்போது நுரையீரல்ல தேங்கி இருக்கிற கழிவுகள் வெளியேறி மூளைக்கு அதிக ஆக்சிஜன் போகுது. நம்ம உயிர் சக்தியே அதிகரிக்குது.
கடைசியா ஐந்தாவது பூதம் ஆகாயம். இதை எப்படி நாம பயன்படுத்துறது? உண்ணா நோன்பு, அதாவது ஃபாஸ்டிங் மூலமா.
விரதம் இருக்கிறதுனா உடம்பு பட்னி போட்டு கஷ்டப்படுத்துறது இல்ல. அதுக்கு பதிலா நம்ம செரிமான மண்டலத்துக்கு முழுசா ஓய்வு கொடுக்கறோம். அப்போ நம்ம உடம்போட மொத்த சக்தியும் சேதமடைஞ்ச செல்களை சரி செய்யறதுக்கும் உடம்ப குணப்படுத்துறதுக்கும் பயன்படுது. ஓகே, இப்போ வெளியில இருக்கிற பஞ்சபூதங்களை எப்படி கருவியா பயன்படுத்துறதுன்னு பார்த்தோம். இப்ப நம்ம உள்ள நம்ம வாழ்க்கை முறைக்கு வருவோம். ஆரோக்கியத்தோட அஸ்திவாரமே இதுதான். இத வாழ்வின் 5 தூண்கள்னு சொல்லுவாங்க. இத சுலபமா ஞாபகம் வச்சுக்க 5 ஊக்கள்னு சொல்லலாம். 1, உணவு. சும்மா வயிறு நிரப்புறதில்ல, உயிராற்றல், பிராணன் நிறைஞ்ச உணவு. 2, உழைப்பு. உடம்புக்கு வேலை கொடுத்து வியர்வை சிந்துறது. 3, ஆழ்ந்த உறக்கம். இந்த தூக்கத்துல தான் நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். 4, நல்ல உறவுகள். நம்ம மனசு சந்தோஷமா இருக்க இது ரொம்ப முக்கியம். கடைசியா 5வது, உயிர் உணர்வு. அதாவது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்குங்கிற புரிதல். இந்த அஞ்சும் சரியா அமைஞ்சிட்டா இயற்கை மருத்துவம் வெறும் சிகிச்சையா இருக்காது, அதுவே ஒரு முழுமையான வாழ்க்கை முறையா மாறிடும்.
இந்த 5 தூண்கள்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டா அது உணவுதான். ஏன்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடு தான் நோய்க்கு காரணமாவும் இருக்கலாம், இல்லனா நோயை குணப்படுத்துற மருந்தாவும் இருக்கலாம். அந்த தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
ரொம்ப சிம்பிளா இத பிரிக்கலாம். நல்ல குணப்படுத்துற உணவுகள்ல உயிராற்றல் இருக்கும். அது உடம்புல காரத்தன்மைய, அதாவது ஆல்கலைன் தன்மைய உருவாக்கும். ஆனா தீங்கு விளைவிக்கிற உணவுகள் உடம்புல அமிலத்தன்மைய, அதாவது அசிடிட்டிய அதிகமாக்கி கழிவுகளை தேங்க வைக்கும். சோ நம்ம தட்டுல என்ன இருக்குங்கிறது தான் நம்ம ஆரோக்கியத்தை முடிவு பண்ணுது.
இங்க ஒரு முக்கியமான டிப். இயற்கை மருத்துவம் சொல்றபடி 5 வெள்ளை உணவுகளை நாம தவிர்க்கணும். ஏன்னா இது உடம்புல கழிவுகளை அதிகமா உருவாக்கும். அது என்னன்னா பால், வெள்ளை சக்கரை, மைதா, பாக்கெட்ல வர சாதாரண உப்பு, அப்புறம் தீட்டப்பட்ட வெள்ளை அரிசி. இத நிறுத்துறதே ஆரோக்கியத்தை நோக்கிய ஒரு பெரிய படியா இருக்கும்.
இயற்கை உணவுகளையே 3 வகையா பிரிக்கலாம். முதல்ல கழிவு நீக்கும் உணவுகள். இது உடம்ப சுத்தம் செய்யும். உதாரணத்துக்கு நீர்ச்சத்து நிறைஞ்ச பழங்கள், காய்கறி ஜூஸ், இளநீர். ரெண்டாவது வளப்படுத்தும் உணவுகள். இது உடலை கட்டமைக்கும். சாலட், அவிச்ச காய்கறிகள் மாதிரி. மூணாவது வலிமைப்படுத்தும் உணவுகள். இது உடலுக்கு பலத்தை கொடுக்கும். நட்ஸ், முளைக்கட்டிய தானியங்கள், தீட்டப்படாத அரிசி இதெல்லாம். நம்ம உடம்போட தேவைக்கு ஏத்த மாதிரி இந்த 3 வகை உணவுகளையும் சரியா பயன்படுத்துறது தான் அதோட சூட்சுமம்.
இப்போ இந்த மொத்த பயணத்தோட இறுதி இலக்க நோக்கி போலாம். அது என்னன்னா, உங்களுக்கு நீங்களே மருத்துவர் ஆவறது தான். மத்தவங்கள சார்ந்து இல்லாம உங்க ஆரோக்கியத்தை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது.
நம்ம முன்னோர்கள் ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க, உடம்பே ஆலயம்னு. இந்த உடலை வெறும் ஒரு கருவியா பார்க்காம இறைவன் குடியிருக்கிற ஒரு கோயிலா நினைச்சு நாம பாதுகாக்கணும்.
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இயற்கை மருத்துவம் கூட குணப்படுத்த முடியாத 3 மனநிலைகள் இருக்கு. 1, அறியாமை, விஷயமே தெரியாம இருக்கிறது. 2, அலட்சியம், தெரிஞ்சும் கண்டுக்காம இருக்கிறது. 3, அகம்பாவம், எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறது. சோ கடைசியில பொறுப்பு நம்மகிட்ட தான் வருது.
திருமூலர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஒரு காலத்துல இந்த உடம்ப ஒரு பாரமா, ஒரு சுமையா நினைச்சேன். ஆனா இதுக்குள்ளதான் இறைவன் கோயில் கொண்டிருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உடம்ப நான் போற்றி பாதுகாக்க ஆரம்பிச்சேன்னு சொல்றாரு. இந்த பார்வை தாங்க நமக்கு வேணும்.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன். நோய்களோட கட்டுப்பாட்டுல இருந்து வெளியே வந்து உங்க ஆரோக்கியத்துக்கான முழு பொறுப்பையும் உங்க கையில எடுத்துக்க, அதாவது உங்களுக்கு நீங்களே மருத்துவராக மாற நீங்க தயாரா?